தேவி அருவி கொட்டுற அந்த அடிவாரத்தில் நின்று அதனுடைய அழகை ரசிச்சிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு ஆசை என்னன்னா, மேலே உச்சியில் போய் நின்று அங்கிருந்து அந்த கொட்டுற அழகை பார்த்து ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு ராமச்சந்திரன் கையை பிடிச்சிட்டே மேலே மலை உச்சிக்கு போயிட்டு இருக்கான். இது ஒரு புறம் போயிட்டே இருக்குது. இங்கே கோயிலில் வந்து நூற்றுக்கணக்கான ஆடுகளை வந்து கருப்புசாமி பலி கொடுத்துட்டு இருக்காங்க. கருப்புசாமி அதனுடைய பலியை ஏற்று சந்தோஷமா இருந்துட்டு இருக்காரு. ஆனால் பூவரசிக்கு வந்து நான் உன்னை வெளியே வெளியே கொண்டு வரேன், உன்னை இந்த கரு கருப்பு கையிலேருந்து எட்டு குச்சிலேருந்து காப்பாற்றுறேன், நீ வெளியே வந்து அந்த பாவிங்களிலேருந்து பழி வாங்கிட்டு நீ சாந்தமாயிரு, அமைதியாயிருன்னு சொன்ன அந்த வாக்கை இன்னும் கருப்புசாமி நிறைவேற்றலை. அதே மாதிரி பூவரசிக்கு இன்னொரு எட்டு நாள் முடியுது. எட்டு நாள் மட்டும் இல்லை, இன்னும் சில மணி துணிகள் தான் இருக்கு. அதாவது சூரியன் மறையும் போது அதனுடைய முழு சக்தியும் முடிஞ்சிடும். ஏறக்குறைய சூரியன் மறையிற நேரம் ஆயிடுச்சு. அதனால பூவரசி உள்ளிருந்து அழுதுட்டு இருக்கா. இந்த கருப்புசாமி வரலையே, கருப்புசாமி வரலையே, என்னை காப்பாத்தலையே காப்பாத்தல உள்ளிருந்து அழுதுட்டு இருக்கா. இங்க நம்ம தேவி மேல மலை உச்சிக்கு ராமச்சந்திரனோட போறா. அங்க கருப்புசாமி வந்து சந்தோஷமா பலிகடை ஏத்திட்டு இருக்கு. இங்க பூவரசி சுடுகாட்டுல பூவரசி அழுதுட்டு இருக்கா. அதே வேளையில நம்ம காளி இருக்கான சிறுவன் அடிவாரத்தில் மலை அடிவாரத்துல ஆடுகளை ஓட்டிட்டு வரான். பத்து ஆடுகளை மேய்ச்சிட்டு ஓட்டிட்டு வரான். இன்னைக்கு வந்து மாரியப்பன் வந்து பலி கொடுக்கப்படுது. மாரியப்பன் ஆடு தான் கடைசி ஆடு. அதனால இப்போ பலி கொடுத்தாலும் பசியோட பலி கொடுக்க முடியல. நல்ல மேய்ச்சலை கொட்டு வயிறார சாப்பிட வச்சு கொண்டுட்டு வரான். அது மட்டும் இல்லை, அங்கே ஓடுற ஓடையில வந்து மாரியப்பனை நல்லா குளிக்க வச்சு குங்குமம்லாம் போட்டு அழகுபடுத்தி மாலை போட்டு அழகுபடுத்தி கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருக்கான். பத்து ஆடு ஓட்டிட்டு கையில் எப்பவுமே தள்ளி வச்சிருப்பான், ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கான். மேகங்கள்லாம் கருமேகங்கள்லாம் சூழ்ந்துட்டு இருக்கு. மழை வர சூழ்நிலை. அதனால கொஞ்சம் வேகமாக ஆட்டோ ஓட்டுறான். மழை வரதுக்கு முன்னாடி போயிடலாமே வீட்டுக்கு, கோயிலுக்கு வேற போகணுமேனு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டிட்டு காளி வந்துட்டு இருக்கான். இப்போ நம்ம தேவி வந்து மாமனோட ராமச்சந்திரனோட மலை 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 உச்சிக்கு போயிட்டான். மலை உச்சிலிருந்து அதனோட அழகை பார்த்து கொட்டுற அழகை பார்த்து ரசிச்சு, அது மட்டும் இல்லை, அந்த கல்வராயன் மலையே பார்த்து ரசிக்கிறான். அந்த மேகங்கள்லாம் தவழ்ந்து போற அந்த மலையை பார்த்து அவளுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இருக்கா. துள்ளி குதிச்சு விளையாண்டுட்டு இப்படி திரும்புறா, பார்த்தாங்க ரெண்டு பேர் நிற்கிறானு. மாதுவும் பாஸ்கர் அப்படி கண்ணத்தை தடவிட்டு நிற்கிறாங்க. நேற்று என்ன அடிச்சல்ல, உன்னை பழிக்கு பழி வாங்க தான் நீங்க வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி நிற்கிறான். நம்ம தேவி பாவாடை சட்டையில அப்படியே பூவரசி மாதிரி இருக்கா பார்க்கறதுக்கு. புது ஆடை போட்டுட்டு அப்படியே இருக்கா. கொஞ்சம் ஷாக் அவளை பார்க்கும்போது. பாவாடை தாவணியில பார்க்கும்போது அவளை பார்க்கும்போது ஷாக் ஆகிட்டான். என்னடா அப்படியே அந்த செத்து போன மாதிரி இருக்கு. ஆனாலும் பூவரசியை வந்து அடைச்சி வச்சு இன்னோடு எட்டு நாள் ஆச்சு. நம்ம மாடசாமி பூசாரி என்ன சொன்னாரு, எட்டு குச்சி அடிச்சு எட்டு நாள்ல அவங்க முழு சக்தியும் போயிடும், அதனால வெளியே வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த தைரியத்துல என்னென்னு பண்ண, தேவியை துரத்தலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி பக்கத்துல போறானு.
உடனே இவன் வந்து ராமச்சந்திரன் பின்னாடி ஒளியிறான். இவங்க ரெண்டு பேரும் பலம் கொண்ட மட்டும் ராமச்சந்திரனை கீழே தள்ளிட்டான். தள்ளிட்டு தேவி துரத்த ஆரம்பிக்கிறான். தேவி ஓட ஆரம்பிக்கிறான். இங்கே ஒரு பக்கம் தேவி ஓடிட்டு இருக்கா. இந்த கோயிலை வந்து நூற்றுக்கணக்கான சில ஆடுகளை பலி கொடுத்துட்டே இருக்காங்க. ஒவ்வொரு ஆடாக பலி கொடுத்துருக்காங்க. இங்கே சுடுகாட்டில் வந்து நம்ம பூவரசி அழுதுகிட்டே இருக்கா. ஐயோ இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு, சூரியன் மறைய போகுதே, அதுக்குள்ளே நான் போகணுமே, ஆனால் என் சக்தியெல்லாம் போயிருமே, அந்த பாவ பாவிங்களை பழி வாங்க முடியாத போயிருமேன்னு சொல்லிட்டு இங்கே பூவரசி அழுதுட்டு இருக்கா. இங்கே சிறுவன் வந்து ஆட்டோ ஓட்டிகிட்டே வரான், காலி ஓட்டிட்டு வரான், கையில் குச்சி வச்சு ஓட்டிட்டு இருக்கான். நம்ம மாறி இப்போ வந்து அடங்க மாட்டானே. ஆனால் அவன் பக்கத்தில் இருக்க போய் ஒரு வயல்வெளியில் வந்து பயிரை மேயிறான். பயிரை மும்முரமாக மேய்ஞ்சிருக்கு, பறக்க பறக்க பறக்கிற மும்முரமாக மேய்ஞ்சிட்டு. அந்த வயலுக்கு சொந்தக்காரன் என்ன பண்ணுறான், ஒரு பெரிய குண்டாந்தடி எடுத்துக்கிட்டு ஓங்கி அடிக்க மாதிரி ஓடிறான். ஓய் நட்டு கத்திக்கிட்டே ஓடிறான். இதை பார்த்த காளி, ஐயோ ஆட்டை நாங்கள் பலி கொடுக்கணும்டா, நீ பலி போட்டாரான்னு சொல்லிட்டு குச்சி எடுத்துட்டு இவன் ஓடுறான் ஓடுறான். இந்த பக்கம் சிறுவன் துரத்துறான், அந்த பக்கம் வயல்காரன் துரத்துறான். ஆடு ரெண்டு சைடும் மிரண்டு போய் அது ஒரு தண்ணி ரூட்டில் ஓட ஆரம்பிச்சு, ஏத்தாப்புல ஓட ஆரம்பிச்சிச்சு. இங்கே நம்ம தேவி ஓடி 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 ஒளிகிறான், ஒவ்வொரு மரமாக ஒளிகிறான். ஆனால் இவனால் கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா பூவரசி வந்து கொலுசு மாட்டியிருந்தா அந்த கழுத்தில், அதனால அந்த சத்தத்தை வச்சு அவன் எந்த மரத்தில் ஒளிஞ்சாலும் போய் கரெக்டாக பிடிச்சிருந்தாங்க. ஆனால் தேவி காலில் வந்து கொலுசு இல்லை. அதனால் அவன் ஒவ்வொரு மரமாக மறைஞ்சு மறைஞ்சு ஓடிட்டு இருக்கா. இவனை தேடிட்டு இருக்கானோ அப்படியே ஓடிட்டு இருக்கா. ஆனால் ஓடும்போதே அவள் கருப்பா கருப்பா காப்பாத்து கருப்பா காப்பாத்து கருப்பான்ட்டு ஓடிட்டு இருக்கா. இவ கருப்பா கருப்பா காப்பாத்து காப்பாத்துங்கும் போது இந்த கருப்பு சாமி அப்படியே வந்து அவ சொல்ல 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 இந்த ஆட்டுனுடைய உடம்புல இறங்குதுங்க. இந்த ஆடு வந்து அருள் வந்த வா அருள் வந்த மாதிரி வேகமாக சுடுகாட்டை நோக்கி வருது. அருள் வந்தால் அப்படி வெறித்தனமாக இருக்குமோ அது மாதிரி சுடுகாட்டை நோக்கி வருது. அவள் அந்த கருப்பா கருப்பாங்கிறது அந்த ஆட்டுக்காதில் கேட்குற மாதிரி இருக்குது. கருப்பு ஆடு ஆட்டோட உடம்புல இறங்கிட்டாரு. இறங்கி ஆடு ஒரு திசையில் ஓடுது. இவனு ரெண்டு பேரும் துரத்துறாங்க ஆட்டை. அங்கே அவனு தேவி வந்து அவனும் துரத்துறான் ரெண்டு பேரும். இங்கே இவனு ரெண்டு பேரும் சிறு சிறுவன் காளியும் வயல்காரரும் ஆட்டை துரத்துறாங்க. அங்கே மாதுவும் பாஸ்கரும் தேவி தேவி துரத்திட்டு இருக்காங்க. இந்த ஆடு மிரண்டு போய் சுடுகாட்டில் ஓடி ஒவ்வொருா தாண்டி தாண்டி ஒவ்வொரு குழிமேடா தாண்டி தாண்டி ஓடிட்டு தாண்டி ஓடும்போது இந்த எட்டு குச்சும் கருப்பு கயிறு கட்டுனால அது வந்து இந்த காலில் மாட்டிக்கிச்சு. நம்ம ஆட்டோட காலில் மாட்டிக்கிச்சுங்க. கருப்பு அருள் வந்த மாதிரி அப்படியே வேகமாக அப்படி தாண்டாரு பாருங்க. அந்த க காலில் மாட்டி இந்த எட்டி குச்சி அந்த கருப்பு கயிறு புட்டிக்கிட்டு வெளியே வந்து எட்டு குச்சியோட வந்துச்சு. அந்த குழியிலேருந்து எட்டு குச்சி புட்டிக்கிட்டு போய் டபையில் போய் இருந்துச்சு. அந்த குழிமேடே வெடிச்சு பட்டாரம் வெடிச்சு சார். பட்டீர்னு வெடிக்குது. வெடிச்சு மண்ணெல்லாம் செதறுது. செதறவுடனே அடுத்த நொடியே பூவரசி உள்ள இருந்து சுயன் ஆவியா விளையாண்டான். வந்து வெறி கொண்ட மாதிரி அப்படி வேற போகிறான். எங்கே போகிற தெரியுமா? வெறி கொண்ட மாதிரி நேராக பறந்து நேராக மலை உச்சிக்கு போகிறான். இவளை கொன்னாலுமே அந்த மலை உச்சிக்கு போறா. அங்கே தேவி உயிருக்கு பயந்து ஓடிட்டு இருக்கா.
ஓடி ஒரு புதல போய் மறைஞ்சிட்டா. யாரு? தேவி வந்து ஒரு புதல மறைஞ்சிட்டு இருக்கா. இந்த பாவிங்க தேடிட்டு இருக்கானுவ. அப்படியே ஒரு பீரை குடிச்சிட்டு போதை ஏற்றிட்டு இருக்கானு, வெறி கொண்ட மாதிரி எங்கடா காணும்னு சொல்லி. இந்த சிறுவன் காளி வந்து ஆட்டோ ஓட்டிட்டு கோயிலுக்கு போயிட்டான். அங்கே அவன் குடும்பம்லாம் ரெடியாக இருக்கு பூஜைக்கு. கடைசி ஆடு மாரியப்பன் ஆடு. அந்த ஆடு வெட்டி முடிச்சோன்னா பூஜையே முடிஞ்சிடும். கருப்புசாமி சாந்தாங்க. இப்போ அந்த கோயிலுக்கு சிறுவன் போயிட்டான். இவன் வந்து நம்ம தேவி ஒரு புதரில் ஒளிஞ்சிட்டு இருக்கா. இந்த பாவிங்க ரெண்டு பேரும் நல்லா போதை ஏற்றிட்டு தேறானுவன். நம்ம பூவரசி வந்து ஆவியா போயிட்டு இருக்கா. இவங்க தேடணும்னு கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சு துரத்துறான்னு ஓடுறான். யாரு? தேவி ஓட ஆரம்பிச்சிட்டான். ஓடிக்கிட்டே இருக்கா. இப்போ ஓடுறதுக்கும் கரெக்டாக பூவரசி உடம்புல போய் இறங்கிட்டான். தேவி உடம்புல சக்குன்னு இறங்கிட்டான். இறங்கணும்னு அப்படியே ஒரு மாற்றம், இறங்கணும்னு மாற்றம் என்னன்னா அந்த இடமே மல்லிப்பூ வாசம் கம கம கமன்னு அடி. அப்படியே ஓடிட்டு இருக்கா. திருப்பி பார்த்தா செல்லு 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 கொலுசு ஒலிக்க. இவனுக்கே ஆசை ஆச்சரியம். யாருக்கு? மாதுக்கும் பாசம் இல்லை இல்லை காலில் அவ காலில் கொலுசெல்லாம் கொலுசு சத்தம் கேட்குது. எப்பவுமே பூவரசி ஆவியா வந்தா அந்த இடத்துல முதல்ல மல்லிப்பூ வாசம் வரும், அப்புறம் கொலுசு சத்தம் கேட்கும், ஜல்லு ஜல்லு கேட்கும். ஏன்னா அவன் மாமா வந்து அவ அவளுக்கு ஆசாசியா மல்லிப்பூ வச்சு விட்டது, அவ காலில் கொலுசு போட்டது. அதனால அவ இறந்து போன பிறகு ஆவியான பிறகு அவ ஆவியா வெளியே வரும்போது இந்த முதல்ல மல்லிப்பூ வாசம் வரும், அடுத்தது கொலுசு சத்தம் கேட்கும். இப்போ வந்து தேவி ஓடிட்டு இருக்கா, கொலுசு சத்தம் கேட்குது. இவனை ஓடிட்டு இருந்தோன்னு ஒரு நிமிஷம் தடுமாறாங்க. காலில் கொலுசே இல்லை, எப்படி கொலுசு சத்தம் தடுமாறாங்க. ஆனாலும் என்ன பண்றான்னு தூரத்தில் ஓடிட்டு இருக்குள்ள பீர் பாட்டில் எடுத்து ஓங்கி விட்றானுங்க. வழக்கமாக அவனை செய்கிற வேலை தான் அது. ஓங்கி விட்றானு பாரு, அது சுற்றிட்டே போயிட்டு இருக்கு. மண்டியில் அடிக்க போகிறதுக்கு அப்படி போடுறதுக்கு நேரம் டக்குன்னு திரும்புறாங்க. திரும்பி அந்த பீர் பாட்டில் பிடிச்சிடறான். பிடிச்சி திரும்புறா பாரு, ஒட்டம்பெல்லாம் ரத்தக்கரை. பூவரசி எப்படி செத்தாலோ அந்த கோலத்துல தேவி நிற்கிறான். அவளுக்கு அகோரமா சிரிக்கிறான், ரத்தக்கரை சிரிக்கிறான். என்னை பயந்துட்டான். பூவரசி வந்து அவ உடம்புல இறங்கிட்டா. அவனுக்கு தெரிஞ்சு போய் பயந்து போய் போதையெல்லாம் தெரிஞ்சு உயிருக்கு பயந்து ஓடுறானுங்க. திருப்பி ஓடுறாங்க, திருப்பி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க ஓடிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு அடி விழுகுது, கொட்டான்னு ஒரு அடி விழுகுது. அடிச்சு கீழே விழுறானு பாரு. பார்த்தா ராமச்சந்திரன் ஒரு மரக்கலை எடுத்து நிற்கிறான். இவனை தள்ளி விட்டானுல, எந்த பாறையில் இடிச்சு பைத்தியமானானோ அதே பாறையில மோதி பைத்தியம் தெரிஞ்சிச்சு. அங்க கிடக்கிற மரக்கலை எடுத்துட்டு வீரமா நிற்கிறான். வாங்கடா அப்படின்ட்டு வீரமா நிற்கிறான். இங்க ராமச்சந்திரன் அடிக்கிறான், அந்த பக்கம் தேவி துரத்தி மாத்தி மாத்தி அடிக்கிறான். பேய் உடம்புல இருக்குது. பூவரசி செத்து அந்த வெறிய எல்லாம் அடிச்சு தோசை பண்ண ரெண்டு பேர்த்தையும் தூக்கி போட்டு மிதி மிதி மிதி.
இந்த கோயிலை வந்து நம்ம வந்து மாரியப்பனை வந்து பலி கொடுக்குறாங்க. பலியை வந்து நம்ம கருப்பு ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுனா தலையை தனியாக வச்சுட்டாங்க. அந்த உடம்பை தூக்கி தூரமாக போட்டாங்க. அந்த உடம்பு வந்து உயிர் பார்த்து துடிக்குது. இங்கே தேவியும் ராமச்சந்திரன் அடித்து ரெண்டு பேர்த்தையும் தூக்கி எப்படி இவங்க ரெண்டு பேர்த்தையும் கீழே போட்டாங்களோ அதே மாதிரி மலை உச்சிலேருந்து தூக்கி ரெண்டு பேரும் போடுறாங்க. ரெண்டு பேரும் அப்படியே பறந்து வந்து பாறையில் பொத்துன்னு விழுறாங்க. பொத்துன்னு விழுறானே விழுந்து அப்படியே உயிர் போக துடிக்குது கை காலெல்லாம். அங்கே கோயிலில் ஆட்டுக்கு உயிர் போக துடிக்குது காலெல்லாம். ரெண்டு நாலு காலம் துடிக்குது. இங்கே இவனும் நாலு காலம் துடிக்குது, கை காலெல்லாம் இழுக்குது. உயிர் போகும்போது துடிக்குது இல்லை, துடிக்குது. அங்கே அந்த உடம்பு துடிக்குது, இங்கே இந்த உடம்பு துடிக்குது. கரெக்டாக அங்கே கோயிலில் ஆட்டுக்கு உயிர் போகிற அதே நேரத்தில் இங்கே மாதுக்கும் பாஸ்கருக்கும் உயிர் போகுது. மேலே மலை உச்சியில தேவி ஓடி போய் ராமச்சந்திரனை கட்டி அணைச்சிக்கிட்டான். அதாவது தனக்கு ஒரு ஆபத்துன்னு தெரிஞ்சவனே வீரமா நின்று மரக்கிளை உடைச்சு சண்டை போட்ட அந்த வீரம் அவளுக்கு பிடிச்சிருந்தது. இந்த இவ ஓடி போய் கட்டி பிடிச்சோன்ன பூவரசிக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தது. இருந்தாலும் தான் வாழ வேண்டிய இடத்துல தான் தங்கச்சி, தான் சித்தி பொண்ணு, தனக்குத்தான் வாழ கொடுத்தவல்ல மாமனோட அவளா வாழட்டுன்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்றா. அந்த பாவிங்களை பழி வாங்கின அந்த திருப்தியோட அவ ஆன்மா சாந்தி அடைஞ்சு அந்த இடத்த விட்டு அவ அப்படியே மாயமா மறைஞ்சு போறான். அவ இப்ப அவ மாயமா மறைஞ்ச பிறகு அந்த இடத்துல அந்த மல்லிகைப்பூ வாசமோ அந்த கொலுசு ஒலியே கேட்கல. நம்ம தேவியும் ராமச்சந்திரன் கையை பிடிச்சிட்டு சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே மலை உச்சிலிருந்து ரெண்டு பேரும் இறங்கி. நண்பர்களே, வேட்டை கருப்பு கதை இதோடு முடிஞ்சிருச்சு. இந்த கதையை கேட்டு ரசித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தது ஒரு புதிய கதை, ஒரு புதிய பதிவோடு விரைவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.